செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எழுபத்தி ஐந்து ஒன்பது. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, உம்மை துதித்து உம்மை பாடி புகழ்ந்து பாடுவதற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் உன் சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கின்றோம். நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி கூறுகின்றோம் அப்பா. அப்பா, அந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுத்து உம்முடைய நாமத்தை நாங்கள் பாடுவதற்காக, ஆண்டவரே, உம்முடைய வாக்கை நாங்கள் எடுத்துரைப்பதற்காக நீர் எங்களை தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய இறையாட்சியை ஆண்டவரை நாங்கள் இறையாட்சியின் விழுமியங்களை நாங்கள் பயன்படுத்துவதற்கும் அதை வாழ்வாக்குவதற்கும் நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக செய்தது உம்முடைய கிருபையும் உம்முடைய அன்பும் ஆண்டவரே. அப்படியாக தந்தையே, இன்றைய நாள் முழுவதும் எப்போதுமே நாங்கள் கடவுளுடைய பார்வையின் ஆண்டவரை மதிப்பு மிக்கவர்களாக நீர் எங்களை உருவாக்கியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒருபோதும் எங்களை நீர் கைவிடாமல் எங்களை பாதுகாக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் யாரெல்லாம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ, திருமண நாட்களை கொண்டாடுகின்றார்களோ, மற்றும் ஆண்டவரே இல்லத்தில் வாழ்கின்ற ஆண்டவரே ஒவ்வொருவருடைய எல்லா தேவைகளையும் நீ சந்தித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. எத்தனையோ மக்கள் இந்த புதிய நாளை காணவில்லை. அவர்களுக்கு ஆண்டவரே இந்த நாள் ஆண்டவரே ஒரு துக்கமான நாளாக இருந்திருக்கலாம். ஆனால் நீர் எங்களுக்கு இந்த உண்மையான மகிழ்ச்சி தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய உயிர் மூச்சு எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய ஆண்டவரே படைப்பை நாங்கள் பார்க்கும்படியாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அழைப்பு விடுக்கின்றீரே. அதை நாங்கள் ஆண்டவரை சரியாக பயன்படுத்துவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். பல நேரங்களில் தகப்பனே எங்களுடைய திறமையை கொண்டு நாங்கள் வாழ்கின்றோம் என்று எங்களுடைய தற்பெருமையை கொண்டு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது அல்ல உண்மை தகப்பனே. நீர் எங்களுக்கு கொடுத்த அப்பா அந்த பிச்சை தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்த வாழ்வு தகப்பனே ஆண்டவரே, நாங்கள் அதை உதாசீனப்படுத்தாமல் ஆண்டவரே எப்போதும் கடவுளை மதித்து ஆண்டவரே கடவுளுக்காக நாங்கள் வாழ வேண்டிய அந்த ஆண்டவரே இந்த அருமையான வாய்ப்பை நீ தந்திருக்கின்றீரே, அதை நாங்கள் நழுவ விடாமல் ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளுக்குரிய காரியங்களை குறித்து சிந்திக்கின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பங்களையும் நீ நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். யாரெல்லாம் தகப்பனை இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்வில் தகப்பனே உண்மையான ஆண்டவரை புத்துணர்ச்சி பிறப்பதாக. அவர்கள் வீடுகளில் தங்கி இருக்கின்றவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே மகிழ்ச்சியில் ஆண்டவரை நிறைப்பார்களாக. ஆண்டவரே நோயினிலிருந்து அவர்களை காப்பாற்றியருளும் தகப்பனே. எல்லா விபத்துக்களும் ஆபத்துகளும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். அவர்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை ஆண்டவரே கூட்டி போகும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். இளைஞர் இளம்பெண்களையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்களையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அப்படியாக இயேசுவே, பலதரப்பட்ட மக்களையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம் தகப்பனே. எல்லோருக்கும் என்ன தேவை என்பதை நீர் அறிந்திருக்கின்றப்பா. மனிதர்கள் எண்ணுவதெல்லாம் ஆண்டவரே நடப்பதில்லை. ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவருக்கும் குறித்த திட்டத்தை வைத்திருக்கின்றீரே. அந்த திட்டத்தை ஆண்டவரே நாங்களும் உமோடு சேர்ந்து இணைந்து செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு அந்த ஞானத்தையும் அறிவையும் தெளிந்த புத்தியையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. எல்லா விதங்களிலும் நீரே எங்களோடு இருந்து எங்களை பாதுகாப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்த்து எங்களை வழிநடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.